தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் கோபாலி அவர்களுடைய மறைவுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் நேரடியாக போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை சார்பாக நடத்தப்பட்ட திரைப்பட பயிற்சி கல்லூரியில் Superstar Rajinikanth அவர்கள் படித்தபோது அங்கே நடிப்பு பயிற்சி சொல்லிக் கொடுக்கின்ற வாத்தியாராக இருந்த கோபாலி அவர்கள் இன்று காலை இயற்கை எய்தியிருக்காங்க. அவருக்கு வயது 92. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எப்போதுமே அவர் மீது ஒரு மிகுந்த மரியாதையும் மதிப்பும் இருந்தது. அதை தலைவரும் நிறைய இடங்களில் வெளிப்படுத்தியிருக்காங்க. கோபாலி அவர்களுக்குமே தலைவர் மீது ஒரு மிகப்பெரிய அன்பு இருந்தது. அதன் காரணமாக தான் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் அவர்கள் திரைப்பட பயிற்சி கல்லூரிக்கு வந்தபோது அவரிடம் தலைவர் Rajinikanth அவர்களை மிக சிறப்பான முறையிலே அறிமுகம் செய்து வைத்தார். இந்தியன் எக்ஸ்பிரஸ், தூர்தர்ஷன் ஆகியவற்றில் திறம்பட பணியாற்றிய கோபாலி எண்ணற்ற திரைப்படங்களுக்கு விமர்சனமும் எழுதியிருக்கிறார். நேர்மையான பத்திரிகையாளராக வாழ்ந்து மறைந்த கோபாலி அவர்களுக்கு எங்களது இதயபூர்வமான அஞ்சலியை சமர்ப்பிக்கிறோம். தலைவர் Rajinikanth அவர்கள் நேரடியாக கோபாலி அவர்களுடைய மறைவுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. கோபாலி அவர்களுடைய குடும்பத்தினருடன் தலைவர் நீண்ட நேரம் செலவிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க.